Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அட்டகாசமான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் தான் இந்த மீன் குழம்பு நான் இப்போ செஞ்சுருக்கேன். எந்த மீன் வாங்கினாலும் சரி இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ள சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, இது மூணுத்தையும் சேர்த்து இப்போ நல்லா பொரிய விட்டுருங்க. இது மூணு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை உரலில் வச்சு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டி சேர்த்த பூண்டு வெங்காயம் ரெண்டையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், வெங்காயம் பூண்டை வந்து அரைச்சிட்டு சேர்க்காதீங்க. இந்த மாதிரி உரலில் வச்சு நல்லா தட்டிட்டு சேருங்க. அப்போ தான் மீன் குழம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து சைடெலாம் எப்போதுமே மீன் குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் நல்லா அம்மியில் வச்சு தட்டிட்டு தான் சேர்ப்பாங்க. அதனால தான் கிராமத்து சைடு மீன் குழம்புலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் இப்போ வீட்டில் உள்ள அந்த சின்ன உரலில் தான் இந்த பூண்டு வெங்காயம் ரெண்டையுமே தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை முழுசாக தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டையும் முழுசாக தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே காரத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாயை பாதி பாதியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே சின்ன வெங்காயமும் பூண்டும் உரலில் வச்சு தட்டிட்டு சேர்த்து வதக்கி விட்டுருக்கோம். அது கூடவே முழுசாக வெங்காயமும் பூண்டும் சேர்த்து மீன் குழம்பு செய்யும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கணும். கூடவே ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளியுமே நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்து அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நல்லா கட் பண்ணி எடுத்து கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளியுமே சட்டுன்னு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்டாச்சு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். அடுத்து இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன்னா மல்லித்தூள் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இப்போ சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவை வதக்குனிங்கன்னா அடியில் கரைஞ்சி போயிடும். அதனால் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்குங்க.
அப்புறமா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஏற்கனவே நல்லா ஒரு முப்பது நிமிஷம் புளியை ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சிட்டு இப்போ புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்த உடனே மசாலா கூட சேர்த்து நல்லா குழம்ப ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா புளிக்கரைசலை சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ குழம்பும் நல்லா ஒரு முறை கொதிச்சு வரணும். அதுக்காக இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு இந்த குழம்பு கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா குழம்பு கொதி வந்து மேலே எண்ணெயெல்லாம் எவ்வளோ அழகாக மிதந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ கரண்டி போட்டு நல்லா குழம்ப ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்ப ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், இப்போ குழம்பு கொதிச்சு சூப்பராக எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ லைட்டாக ஒரு முறை கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் இதில் ஒவ்வொரு துண்டாக கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ மீன் எல்லாத்தையும் இதில் சேர்த்த பிறகு கரண்டி போட்டு லைட்டாக மீன் உடஞ்சிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மீன் எல்லாமே குழம்புல நல்லா சார்ந்து வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். மீனெல்லாம் சேர்த்த பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேணாம், மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இப்போ குழம்பு மறுபடியும் பார்த்தோன்னா பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே எவ்வளோ அழகாக வந்திருக்கு. குழம்புமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மீன் எல்லாமே அதே போல் குழம்புல நல்லா சார்ந்தும் வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். தேங்காயை அரைச்சிட்டு சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். அதனால் இந்த மீன் குழம்புல தேங்காயை அரைச்சி சேர்க்குறது உங்களுக்கு பிடிக்காதுன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ தேங்காயை அரைச்சிட்டு சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக கரண்டி போட்டு இந்த மாதிரி குழம்ப கலந்து விட்டுக்கோங்க. மீன் உடஞ்சிராமல் கலந்து விடுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மீன் குழம்புல வாசனைக்காக கடைசியாக கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து தூவி விட்டுக்குங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கரண்டி போட்டு லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பு டேஸ்ட்டை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.